பாடுனாங்கன்னா கணீர்னு. இப்போ ஒரு அம்மா இதில் டிவியில் பார்த்தேன் நான், சீர்காழி அருணாவா ஒரு ஒரு பொண்ணு பாடுறாங்க. சீர்காழி அருணான்னு ஒரு பொண்ணு. நான் எனக்கு அவங்க பாடுறப்ப விஜய் சுந்தரி அதையும் வாங்கிக்கங்கம்மா, குடிங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேணால் வடமாலை போடுங்கய்யா, நான் தின்னுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். ம் எனக்கு வச்சு என்ன செய்ய, நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். ஆ இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். ஆ ஆமாம், முடிச்சதும் கொடுங்கய்யா, மறந்துடாதீங்கய்யா. ஒரு இப்போ இந்த விருந்துக்கு போய் வியாதிக்காரன் பக்கத்தில் உட்காரக்கூடாதுமாங்க. அது என்ன தெரியுங்களா, நான் மாட்டினேன் ஒரு தடவை. ஒரு கல்யாண வீட்டில் உட்காந்துருக்கோம், கேசரி கொண்டு வந்தாங்க. அதில் முதல்ல உட்காந்துருந்தாலும் சுகர் அப்படின்னாரு. அவன் அந்த ஏரியா வைக்காம போயிட்டான். அவன் என்ன நினச்சிட்டான், இது சுகர் ஏரியா போல் இருக்கு அப்படின்னு நினச்சி அடுத்து வேற என்னமோ கொண்டு வந்தாங்க, ஆயில் வேண்டாம். அன்னைக்கு என்னங்கிறீங்க, ரசம் குடிச்சிட்டு வந்தேன் நான். இருக்கட்டும். இப்போ இந்த அணி சங்ககால அணி ரெண்டு பேர் சொல்லியாச்சு, நல்லா பேசுவாங்க நல்லா பாடுவாங்கன்னு. இந்த அணி என்ன சலிச்ச அணியா? சாதாரண இல்லைங்க. இதில் சமகாலம்னு பேசுறது, சமகாலம்னா சாதாரண இல்லை. இந்த காலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கணும். அதுக்கு யார் வேணும்? பல்துறை வித்தகர் ஒருவர் வேண்டும். நான் அறிந்த பல்துறை வித்தகர், எழுத்தாளர், பேச்சாளர், நடிகர். இப்போ அவர் படத்தில் நாங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், நானும் பழனியும். அவருடைய படம், ஐயா படம் பேர் சொல்லிட்டுங்களா? படம் பேரே பிளாக் ஷிப். படம் பேர் பிளாக் ஷிப். அதில் நாங்கள் நடிச்சிட்ருக்கோம். ஏன்னா முந்தியெல்லாம் என்னை பார்த்தோன்னே என்ன புத்தகத்தை எழுதியிருக்கீங்க, என்ன இது மேடையில் பேசி இப்படி கேட்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. என்ன படத்தில் நடிச்சிட்ருக்கீங்க அதை நான் சொல்லணும். ஏன்னா அப்போ தான் எனக்கு பெருமை. ஆ அதை சொல்லணும். ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இறக்குறேன், ஒருத்தர் என்னை கை கொடுத்தவர் விடவே இல்லைங்க. ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன். பரவாயில்ல பரவாயில்ல என்ன ஆ அப்படின்னு பிடிச்சிக்கிட்டாரு. என்ன தமிழ் ஆர்வம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் சொல்கிறாரு, இந்த கையில் தான் நயன்தாரா பிடிச்சி கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாரு. எதில்? பிகில் படத்தில் இருக்குல்ல. ஆமாம், இருக்கட்டும், அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொல்கிறாரு, பரவாயில்ல இருக்கட்டும். இயக்குனர், பேச்சாளர், நடிகர், தமிழ் பேச்சு எங்கள் மூச்சில் பரிசு பெற்றவர், அடுத்த இதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இத்தனை பெருமைகளை கொண்டிருக்கக்கூடிய மேடை பேச்சாளர்கள் உழைத்து வர வேண்டும் என்ற ஒரு முன்னுதாரணத்தோடு திகழ்கின்ற இயக்குனர் ராஜ்மோகன் அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. அடுத்து அவங்கள சொல்லவே வேண்டியதில்லை. இல்லை இல்லை சொல்ல வேண்டியதில்லைன்னா அதுக்காக படக்குன்னு நினச்சி கோச்சிட்டு போயிடுறதா சார்?
நான் வாழ்ந்த வாழ்க்கை வேஸ்டா போச்சு.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள் என்ன டிவி வேணாலும் சொல்லுங்கள், எந்த டிவிலையும் வந்துக்கிட்டு இருப்பாங்க, வரணும்ல. என்ன பெரிய பெருமைன்னா, அறந்தாங்கிங்கிற ஊர் வந்து ஈஸ்ட் கோஸ்ட்னு சொல்லக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை. அப்படி ஒன்றும் பெரிய ஹைவே ரோடெல்லாம் கிடையாது. அந்த பக்கம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சாதாரண சா சாலைகள் தான். இப்போவும் அப்படி தான் இருக்குது. நான் ஒரு தடவை சிவகங்கைக்கு பேச போயிருந்தேன். மருதுபாண்டியர்கள் போன ரோடு அப்படியே இருந்துச்சு. அவங்க குதிரையில் வந்திருப்பாங்கல்ல. நான் கூட கேட்டேன், பத்தடிக்கு பத்தடி ஆள் வச்சு தோண்டிங்களா ஐயா அப்படின்னு சொல்லி. அவ்வளோ பள்ளமேடுகள். ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்து, எளிய குடும்பத்தில் பிறந்து படித்து முன்னுக்கு வந்து எந்த ஊடகம் வந்து உலக மக்களை ஈர்க்குமோ அந்த ஊடகத்தில் முடிசூடா ராணியாக திகழ்கிற ஒரு பெருமையுடைய பேச்சாளர், பாடகர், நடிகர், சின்ன திரையினுடைய என்னம்மா சின்ன நயன்தாராவா? ஆ, சின்ன திரையினுடைய நயன்தாரா. இப்போ அதே பத்து வருஷமாக சொல்லிட்டே இருப்பாங்க, ராஷ்மிகா மந்தனா அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு, ஏன்னா புதுசாக ஏதாவது சொல்ல வேண்டாமா? ம். இத்தனை பெருமைகளை கொண்டிருக்கக்கூடிய அறந்தாங்கி நிஷா அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? வந்து அரை மணி நேரம் உட்காந்துருந்தேங்க, யாரும் ஃபோட்டோ எடுக்கலை. நிஷா வந்த உடனே எல்லாரும் ஓடி போய் ஃபோட்டோ எடுத்து, அதில் என்னையும் நீங்கள் கூட நில்லுங்களே. நான் என்ன சொல்கிறது, பெருமையாக இருந்தது. எப்படி ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் மாதிரி எங்களோட வளர்றவங்க எங்களை காட்டில் மேலே வர்றப்ப எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் சிறப்பு. தாம் இன்புறுவது உலகு இன்புறக்கென்று நான் திருவள்ளுவர். அதுதான் சிறப்பு. அப்படி இருந்தால் தான் மகிழ்ச்சிங்க. ஆனால் நம்ம மகிழ்ச்சி மாறி போச்சு. எப்படி மாறி போச்சு தெரியுமா? டிவி பார்த்துக்கிட்டே இருப்போம், திடீர்னு கரண்ட் போச்சுன்னு வைங்க, ஓடுறா பக்கத்துக்குள்ள போய் பாட்டுப்பா, அவன் போயிட்டு வந்து அங்கேயும் போச்சு. நல்ல வேளை அவனும் பார்க்கல நம்மளும் பார்க்கல. இன்னொருத்தர் வந்து தெருவே போச்சு, அப்படி போட்டு பிரமாதம், ஒரு வயலும் பார்க்கல. ஒரு அப்பா மகனை கூப்பிட்டாரு, டேய் போய் அந்த வீட்டில் சுத்தியில் வாங்கிட்டு வாடா. அவன் போயிட்டு வந்து இல்லைங்கிறாங்க. கஞ்சப்பையன் விளங்க மாட்டான், இந்த வீட்டில் வாங்கிட்டு வா. அவன் போய் திரும்பி வந்தான், அவனும் தர மாட்டேங்கிறான். இவெல்லாம் எதுக்கு இருக்கான் உலகத்தில்? கடைசி வீட்டில் வாங்கிட்டு வா. அங்கே போய் திரும்பி வந்தான், அவனும் இல்லைங்கிறான். இந்த ஊரே விளங்காது, நம்ம சுற்றியில் எடு அப்படின்னா. உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நான் பேசுறது புரியுதா ஐயா? தயவு செஞ்சு ஜோக்கு வந்தால் சிரிச்சிருங்க, எங்களுக்கு கிடுகிட்டு நடக்குது. ஏன்னா இப்படி பழக்கப்பட்டவங்க நாங்கள். இல்லை இல்லை நாங்கள் வீட்டில் போய் சிரிச்சு அப்படி செய்யக்கூடாது. ஆ, இப்போ ஜோக் சொன்னால் அப்பயே சிரிச்சிடணும். இல்லை நான் ஓய்வாக இருக்கப்ப நைட்டு பன்னெண்டு மணிக்கு போர்வையை பற்றிட்டு சிரிக்கிறேன், அப்படி சிரிக்கக்கூடாது. பக்கத்தில் இருக்க ஆள் அரண்டு போவேன். இதுக்கு தான் பட்டிமன்றம் போகாதேன்னு சொன்னேன்.
அப்பப்போ சிரித்து வைங்க. எங்க ஒருத்தனை அழுக வைக்கிறது ஈஸிங்க, சப்புன்னு ஒரு அறை விட்டு அழுவான். ஒருத்தன் கோவம் வர வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்னென்ன குறக்கமாக இருக்கீங்க அப்படின்னா கோவிப்பான். சிரிக்க வைக்க முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். இது கிடைக்குமா? இப்படி கூட வைங்க. இங்கே சிரிச்சா தான் முடியும். முக்குள் நின்று சிரிக்க முடியுமா? பஸ்ஸுக்குள்ளே ஏறி சிரிக்க முடியுமா? பள்ளிக்கூடத்தில் சிரிக்க முடியுமா? வேலையில் சிரிக்க முடியும்? இல்லை. வாய்ப்பு கிடைக்கிறப்ப சிரிச்சிடணும். சரி, அறிமுகம் பண்ணியாச்சு. இந்த பட்டிமன்றம் எவ்வளவு நேரம் நடக்கும் அந்த கவலை உங்களுக்கு இருக்கும், எங்களுக்கு இருக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நேரத்தை சொல்லிடுறேன். நான் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தப்ப கிராமத்தில் அந்த ஊர் பெரியவர்கிட்ட கேட்டேன், ஐயா நான் எவ்வளவு நேரம் பேசணும் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எந்த எங்கே போனாலும் அது கேட்டுக்கிடுவேன். அவர் ஓடியாந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு, இப்படிலாம் கேட்காதீங்கய்யா, இது உங்கள் ஊர், எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்கள் பேசுங்க, நாங்கள் போயிடுவோம் அப்படின்னாரு. எங்களுக்கு வேலை இருக்குல்ல, அப்புறம் நான் என்ன வேலையை நான் ஊர் ஊராக போய் பேசிக்கிட்டு இருக்கேன். நல்லா கேட்கலாம், இருந்தாலும் ஒரு நேரம் வச்சுக்கிடுவோம். அணித்தலைவர்கள் பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் பேசுவாங்க. தொடர்ந்து வர்றவங்க அதே நேரம் தான் பேசுவாங்க, ஒன்றும் குறைக்கலை. பேச வேண்டியது அவர்கள் கடமை. நேரத்தை பார்த்து மணி அடிக்க வேண்டியது என்னுடைய கடமை. உங்கள் கடமை என்ன? அப்போவாது எல்லாரும் கை தட்டுறீங்களா? இந்த பாருங்க, கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் கை தட்டி சிரிச்சிங்கன்னா உங்கள் முகம் தெரியும். ஆ, கை தட்டலாம்.
பெண்கள் தாங்க கை தட்டுறாங்க அதிகமா.
எப்படிங்க?
பெண்கள் தாங்க அதிகமா கை தட்டுறாங்க.
ஆ,
ஆண்கள்லாம் தட்டவே மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க விட்டு கொடுக்குறாங்க, பெண்கள் தட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ம், கை தட்டலாம், சிரிக்கலாம். வீட்டுக்கு போகணும்னு நினச்சாலும் தப்பு இல்லை, ஒரு ரெண்டு ரெண்டு பேராக போங்க. ஆ, குபீர் குபீர்னு போய் எங்களை பயமுறுத்தக்கூடாது. சில ஊர்கள் நான் பார்த்துருக்கேன், ஐம்பது ஐம்பது பேராக கிளம்புறது.
குழு குழுவா.
ஆ, போகிறப்ப சும்மா போகிறலாம், போகாத பட்டிமன்றம் போட்டுக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களை ஏதோ குலகார பாதைங்க மாதிரி சொல்கிறது. நல்ல விஷயத்தில் கேட்கணுங்க, கேட்டு மகிழணும், சிரித்து மகிழணும், மனசில் நாலு விஷயத்தை பதிய வச்சுக்கணும். இப்போ இப்படி கேட்கலாம், எங்கே சிரிப்பு இருக்குன்னு. ஏன் எங்கே இல்லை சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் தாங்க நகைச்சுவை இருக்குது, நம்ம தான் பார்க்கணும். எப்படி பஸ்ஸில் பயணப்படுறோம், எத்தனை ஆச்சரியங்கள் இருக்குது. கண்டக்டர் சொல்கிறார், சில்லறை இல்லாதவன் மரியாதை இறங்கு. ஒருத்தன் கண்டக்டர்கிட்ட கேட்டான், உங்ககிட்ட இருக்காருன்னு. இல்லை, அப்போ நீ இறங்கு. எல்லோரும் தானே இறங்க சொன்னேன். சில பேர் பஸ்ஸில் ஏறினோடனே செல்லாமல் நம்ம தோளில் படுத்து வாங்கி பார்த்துருக்கீங்களா? அசஞ்சம்னா கூட வைவாங்க. ஒரு இடத்துல உட்காரியா அப்படிங்கிறா ஒருத்தன். ஒரு தடவை மதுரையிலேருந்து கோயம்புத்தூர் போயிட்டுருக்கேன். என் கூட பஸ் ஏறினவன் கேட்டான், கோயம்புத்தூரா? ஆமாம். பழனி வந்தால் எழுப்பிடுங்கன்னு என் தோளில் படுத்துட்டான். இவர் இல்லை, பழனி ஆறு படை வீட்டில் பழனி வந்தால் எழுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு படுத்துட்டான். நான் மூன்றரை மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவும் அவனை உழுப்பி எழுப்பி ஐயா பழனி ஐயா பழனி நான் கத்தி வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான். அவன் சாமி கும்பிட என்னைய நேர்ந்து விட்டு இருந்திருக்கான். இது பரவாயில்லைங்க. பெண்கள் பஸ்ஸில் ஏறினா சண்டை வரும், அது எதுக்குன்னே தெரியல. ரெண்டு பெண்களுக்கு சண்டை வந்துருச்சு பஸ்ஸுக்குள்ளே. ஒரு அம்மா சொல்லுது, மரியாதையாக சன்னல் கதவை பூட்டு பஸ்ஸில், குளிர்காத்து பட்டா செத்துருவேன். இன்னொரு அம்மா, ஒழுங்காக திறந்து விடு, வேர்த்தா நான் செத்துருவேன். ரெண்டு பேரும் சன்னலை ஏற்றி இறக்கி பிக்குதுங்க. கண்டக்டர் ஓடியாந்தது, கையெடுத்து கும்பிட்றாரு, தாய்க்குளமே தாய்க்குளமேன்னு கேட்டு பார்க்குறேன், ஒன்றும் நடக்கலை. இதுக்குள்ளே பஸ்ஸுக்குள்ளே இருந்து ஒருத்தன் வந்து என்ன சண்டை? கண்டக்டர் விலைக்கு சொன்னார், சன்னலை ஏற்றி விட்டா இந்த அம்மா சாவா, இறக்கி விட்டா அந்த அம்மா சாவா, நான் என்ன செய்யறது? அவன் நல்லா பதில் சொன்னான் பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஏற்றி விடு, இவ சாகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் இறக்கி விடு, அவ சாகட்டும். கண்டக்டர் அழுதுட்டார். ஏய்யா அப்படி சொல்கிற, ரெண்டு யார் வீட்டு பொம்பளைன்னாரு. அவன் சொன்னா, ரெண்டு ஏன் பொண்டாட்டி ஐயா, எங்கே போனாலும் சண்டை ஓட்டு கொள்வாளுங்க, செத்தா வேற கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன். அவன் ஒரு லட்சிய புருஷனாக அலைகிறான், ஏதாவது நடத்துறாதா அப்படிங்கிற மாதிரி. எத்தனையோ இருக்குதுங்க. வேற ஒன்றும் வேணாம், ஒன்று சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நம்ம ஒரு காரணமும் இல்லாமல் வை வாங்கியிருக்கோம். அது நீ உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் சோழ வந்தேன், எனக்கு மதுரை பக்கத்தில். தினம் மதுரைக்கு வேலைக்கு வருவேன், படிக்க வருவேன், எல்லா வேலையும் பஸ்ஸுக்கு வந்துட்டு போவேன். எங்கள் ஊருக்குன்னு சில பஸ் இருக்கும், ஐம்பத்தி நாலு அறுபத்தெட்டு இருபத்தொம்போது ஏ அப்படிலாம் இருக்கும். தினம் அந்த பஸ்ஸில் தான் போயிட்டு வருவேன். ஒரு நாள் வெளியூரில் பேச பேச போக வேண்டியிருந்துச்சு. அந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்துருந்தேன். அது எங்கள் ஊர் போகாது அந்த பஸ்ஸு, அது எழுபத்தஞ்சாம் நம்பரு, மேலூர் போகிற பஸ்ஸு. அதில் ஏறி உட்காந்துருந்தேன். எங்கள் ஊர் கிளவியே ரெண்டு கிளவியே வந்திருக்கு. படிக்க தெரியாது, நம்பர் பார்க்க தெரியாது, என்னையே பார்த்துருக்கு. நம்ம ஊர்க்காரன், நம்ம ஊர் பஸ்ஸு ஏறிடுச்சுங்க. கண்டக்டர் எங்கே போகணுங்கிறாரு. ரெண்டு சோழம் வந்தான். அவருக்கு கடுப்பு தாங்க முடியல. முதல் டிக்கெட் எப்படியா இருக்கணும், சோழம் வந்தான் போகாது. போகாதா, இந்த அவனை ஏற்றிருக்க என்னைய காமிச்சு. அவர் நான் எவனையும் ஏற்றுவேன், நல்ல வேளை எந்த நாயை ஏற்றுவேன்னு அவர் சொல்லாமல் போனார். அவர் சொல்ல வந்திருப்பார், அப்படி சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அந்த கிழவி ரெண்டும் போகிறப்ப சும்மா போகலங்க, என்னைய வஞ்சிட்டு போகுதுங்க. படிச்சிருக்கேன் பாரு, நம்பர் பார்த்து யார் தெரியல, யார் நான் என்ன சொல்ல. அப்போ.